ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் விபூஸ் கிரியேஷன்ஸ். இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, போன ரெண்டு வீடியோவில் வந்து நூல் எப்படி என்னென்ன பொருள் தேவை, நூல் எப்படி கோக்கிறது அப்படின்னு பார்த்தோங்க. இதில் வந்து ஒரு பேப்பர், சார்ட் பேப்பரை வச்சு நம்ம எப்படி தைக்கிறதுங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு சார்ட் பேப்பர் மாதிரி எடுத்துக்கோங்க, இல்லை ஒயிட் பேப்பர் இருந்தாலும் பரவாயில்லைங்க. அதில் நம்ம என்ன தையல் ஃபஸ்ட்டு வந்து நெட்டு தையல் போட போகிறோங்க. அந்த கோட்டு மேலேயே நம்ம தையல் போட்டு பழக போகிறோம். பழகிறதுனால இந்த பேப்பரை வச்சு நம்ம தைக்கிறோங்க. நல்லா பழகிட்டிங்கன்னா நம்ம துணியை வச்சுக்கலாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே துணி இல்லைன்னா துணி நிறைய வேஸ்ட் ஆகும். அதனால் இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு தையல் போட்டு நம்ம பழகிட்டோம் அப்படின்னம்னா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஒரு துணியில் தைக்கிறப்பயுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோணையும் மனையுமா வராதுங்க, கரெக்டாக வரும். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு அப்போ தான் புரியுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு இது வரைஞ்சாச்சு. அது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து பார்த்திங்கன்னா நெட்டு தையல் நேராகவே போட்டுக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸ் மாதிரி வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு தையலுங்க. நம்ம அதுக்குமே ஒவ்வொரு இன்ச்சு விட்டு நம்ம கோடு போட்டுக்கலாங்க. கோடு போட்டுட்டு மேலே வந்து ஒரு இதில் மட்டும் நம்ம கோடு போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கீழே ஒரு இதில் கோடு போட்டு மேலே வந்து ரெண்டு இதுவும் கீழே வந்து ஒரு இதுலேயும் நம்ம கோடு போட்டுக்கிட்டு அது ஒரு பாக்ஸ் டைப்பில் வந்துருங்க. அந்த பாக்ஸ் மாதிரி ஒரு தையல் போட்டுக்கலாங்க. நம்ம அந்த மூலையில் ஊசி எப்படி நிறுத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம் இந்த மாதிரி போடுறோங்க. இந்த மாதிரிலாம் நம்ம போட்டு நம்ம தைக்கிறப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சீக்கிரமாக டைலரிங் வந்து சீக்கிரமாக கற்றுக்கலாங்க. நம்ம தைக்கிறப்பயுமே நம்ம இந்த சேரீலாம் ஓரடிக்கிறப்போ பார்த்திங்கன்னா கிராஸ் கிராஸாக போகும் இல்லைங்களா. இந்த மாதிரி நீங்கள் தைச்சி பழகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. சேரீ ஓரடிக்கிறதுமே நல்லா சின்னதாக உருட்டி ஓரடிக்கிற மாதிரி இந்த மாதிரி தையல் போட்டு பண்ணிங்கன்னா நீட்டாக வருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ரவுண்டு டிசைன் மாதிரி நம்ம போட்டு வரைஞ்சி நம்ம இது பண்ணிக்கலாங்க, தைச்சிக்கலாங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம வரைகிறது தான் பார்க்குறோங்க. இந்த ரவுண்ட் ரவுண்டாக இந்த நீங்கள் உங்களுக்கு வளைவு வரலைனாலுமே நீங்கள் வளையல் இந்த மாதிரி டப்பா மூடி இந்த மாதிரி வச்சு கூட இந்த வளைவு கூட போட்டுக்கலாங்க. இது வந்து மூணாவது ஸ்டெப்புங்க. மொத்தம் இந்த இதில் வந்து 6 ஸ்டெப்பு நம்ம கற்றுக்க போகிறோங்க. இது வந்து நாலாவது ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு இதுலேயே பார்த்திங்கன்னா இந்த வளைவு வளைவாக வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு இதுங்க. இதுவும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அஞ்சாவது ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா இது வந்து நாலாவது ஸ்டெப்பு இந்த மாதிரி வருங்க. அஞ்சாவது ஸ்டெப்பு இந்த வளைவு இன்னொரு வளைவு வருங்க. நம்ம ரவுண்டாக வர மாதிரி நம்ம வளைஞ்சு நம்ம அதை மார்க் பண்ண போகிறோம். இந்த மாதிரிலாம் நீங்கள் தைச்சி பழகுனிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஒரு ப்ளவுஸ் ஆகட்டும் எந்த ஒரு துணி தைச்சாலுமே நம்மளுக்கு நீட்டாக ஃபினிஷிங் வந்து நல்லா நீட்டாக வருங்க. நம்மளுக்கு வந்து இந்த ரவுண்டு தைக்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு மெயினாக நம்ம கற்றுக்கணுங்க. அதெல்லாம் கற்றுக்கிட்டோம்னா நம்ம ஒரு டைலர் கடை வைக்கிறதுனாலுமே நம்மளுக்கு நீட்டாக வருங்க. ஒரு ப்ளவுஸ் தைச்சி நம்ம வெளியே கொடுக்குற மாதிரி இருந்தாலும் நம்மளுக்கு வந்து நீட்டாக வருங்க. இப்போ அஞ்சாவது மெத்தடும் வரைஞ்சாச்சுங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு, ரெண்டாவது, அடுத்தது மூணாவது இந்த ஸ்டெப்புங்க, நாலாவது இந்த ரவுண்ட் ரவுண்டாக வர்றது வந்து அஞ்சாவது ஸ்டெப்புங்க. ஆறாவது ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா இந்த கொக்கி பீஸ்லாம் ப்ளவுஸில் கொக்கி பீஸ் வைப்போம் இல்லைங்களா, we shape போடுவோம் இல்லைங்களா, அந்த இதுக்கு நம்ம வரைகிறோங்க.
அந்த we shape எப்படி வரைகிறதுன்னு பாருங்கள். அதுவுமே நான் வந்து சும்மா நான் ரஃப்பாக தான் வரைகிறேங்க. நம்ம ஒவ்வொரு இன்ச்சு முக்கால் முக்கால் இன்ச்சுக்கு நம்ம வரைஞ்சிட்டா கூட போதுங்க. இந்த மாதிரி வரைஞ்சி நம்ம தச்சுக்கலாங்க. இந்த மாதிரி இப்போயே நீங்கள் இந்த பேப்பரில் இந்த மாதிரிலாம் தைச்சி பழகிக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தது நீங்கள் துணியில் தைக்கிறப்போ அந்த வி பீஸெல்லாம் நம்மளுக்கு வந்து கரெக்டாக நேராக வருங்க. நம்ம இப்போ ஒரு பட்டு பாவாடை சட்டு பேக் ஹூக் வச்சு தைக்கிறோங்க, அதில் நம்ம we piece போடுறோம், ப்ளவுஸில் we piece போடுறோம், அதெல்லாம் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. பாருங்கள், இந்த இதில் நம்ம போட்டுக்கலாங்க. இது வந்து 6வது ஸ்டெப்பு. மொத்தம் இதில் வந்து 6 ஸ்டெப்பு தையல் வந்து எப்படி போடுறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே வரைஞ்சி முடிச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம தைக்கிறது தான். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா சைடில் இருந்ததை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோங்க பேப்பரை. ஏன்னா அந்த மிஷினில் திருப்ப முடியாது இல்லைங்களா, அதனால் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம எடுத்துட்டோங்க. இது பாருங்கள், 6 தையலுக்கு 6 மெத்தடுக்கு நான் வரைஞ்சிருக்கோம். இப்போ அடுத்தது நேர் தையல் போடலாங்க. நேர் தையல் போடுறப்ப நீங்கள் அந்த கோட்டு மேலேயே போட்டு பழகுங்க. கோட்டு மேலேயே போட்டு பழகுனிங்கன்னா உங்களுக்கு தைக்கிறப்பயுமே நல்லா ஈஸியாக வருங்க. தைக்கிறப்பயுமே எங்கேயுமே வளையாது நெளியாது, நல்லா நீட்டாக வருங்க. நீங்கள் துணியில் துணியில் போடுறத விட இந்த மாதிரி பேப்பரில் போட்டு நீங்கள் தையல் பழகுனிங்கன்னா புதுசாக தைக்கிச்சு மிஷினில் உட்கார்றவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. துணி வேஸ்ட் ஆகாதுங்க. மெயினாக இந்த மாதிரி பேப்பரில் போட்டு தைச்சி பழகுனிங்கன்னா துணி வேஸ்ட் ஆகாது. இதை முடிச்சுட்டு அடுத்த ஸ்டெப்பு நம்ம துணியில் எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு கர்ச்சி போர் அடிக்கலாம், இல்லை ஒரு பையே வாங்கி தைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து நேராக தையல் வந்தால் மட்டும்தான் நம்ம ஒரு பை வாங்கி அடிக்கிறதோ எல்லாமே பண்ண முடியுங்க. இந்த மாதிரி நீங்கள் போட்டு தைச்சி பழகிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வீட்டில் இருந்தே நீங்கள் 1000 ரூபாய்க்கு பக்கமாக சம்பாதிக்கலாங்க. அந்த அளவுக்கு வந்து டைலரிங் தொழிலும் ரொம்ப நல்ல தொழிலுங்க. நீங்கள் இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்து நல்லா கற்றுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த முக்கு வர அந்த பாக்ஸ் மாதிரி வர இடத்துலலாம் பார்த்திங்கன்னா ஊசியை வந்து நம்ம திருப்பிக்கணுங்க. குதிரையை தூக்கிட்டு ஊசியை திருப்பிட்டு இங்கே பாருங்கள், குதிரையை நம்ம தூக்கிக்கிறோம். தூக்கிட்டு அந்த மூளை வர இடத்துல ஊசியை நிறுத்திட்டு குதிரையை தூக்கிட்டு மறுபடியும் திருப்பிக்கணுங்க. இந்த மாதிரி திருப்பி தைச்சிங்கன்னா அந்த பாக்ஸ் மாதிரி நல்லா நீட்டாக வந்துருங்க. இதுலேயே பாருங்கள் எப்படி பாக்ஸ் மாதிரி நீட்டாக வந்திருக்கு. இது புதுசாக தைக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. அடுத்தது இந்த வளைவு தையல் வருது இல்லைங்களா, அந்த வளைவு தையல் போட்டுக்கலாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு வந்து டைலரிங்கில் வந்து ரொம்ப முக்கியமான தையலுங்க. ஏன்னா இதெல்லாம் நம்ம போட்டு பழகிக்கிட்டோம்னா மட்டும்தான் ஒரு ப்ளவுஸு தைச்சாலோ ஒரு சுடிதார் தைச்சாலோ ஒரு டாப் தைச்சாலோ நல்லா நீட்டாக வருங்க. உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து நல்லா நீட்டாக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரிலாம் தைச்சி பழகுங்க. அடுத்த ஸ்டெப்பு நம்ம துணியில் எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. வந்து நம்ம அந்த வளைவு வர இடத்துலலாம் பாருங்கள், இந்த வளைவு வர இடத்துலலாம் அந்த குதிரை ஊசியை வந்து கீழே இறக்கி விட்டு குதிரையை தூக்கி விட்டுட்டு நம்ம வளைச்சோம் அப்படின்னம்னா நம்மளுக்கு நீட்டாக அந்த வளைவு அந்த முக்கு வரதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே நீட்டாக வருங்க.
ஃபஸ்ட்லேருந்து கற்றுக்கிறதுக்கு என்னோடய வீடியோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த தையலும் முடிஞ்சிருச்சுங்க. அப்புறம் இந்த நெளி தையல் போடலாங்க. பாருங்கள் எவ்வளோ அந்த நம்ம அந்த கோட்டுலேயே வருது. அந்த நம்ம வரைஞ்சதுலேயே நம்ம தச்சு பழகிக்கிட்டோம்னா நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ வந்து அந்த வளைவு தையல் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் துணியில் போட வேண்டாங்க, பேப்பர்லேயே போட்டு பாருங்கள். இல்லை எங்களுக்கு பேப்பரில் போட வரல அப்படின்னாலுமே ரொம்ப வேஸ்ட்டு துணியெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி துணி எடுத்து கூட போட்டு பாருங்கள். அடுத்தது இந்த தையல் ரொம்ப முக்கியமான தையலுங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த வளைவளைவாக வரும் இல்லைங்களா, இந்த மாதிரி போட்டு பழகிக்கோங்க. பேப்பரில் போட்டு பழகுனீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பேப்பரில் போட்டு பழகுனீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வருங்க. துணியிலனா கொஞ்சம் கஷ்டமாக வருங்க. நீங்கள் இதில் போட்டு பழகிட்டிங்கன்னா துணியில் போட்டது பேப்பரில் போட்டதுக்கப்புறம் துணியில் போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வருங்க. தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வருங்க. இதை சுற்றியுமே நான் வரைஞ்சிருக்கிறதுல அந்த கோட்டு மேலேயே நம்ம தையல் போடணுங்க. நீங்கள் எந்த மாதிரி வரைகிறீங்களோ அந்த மாதிரி வரைஞ்சி அந்த கோட்டு மேலேயே தையல் போட்டு பழகிக்கோங்க. பாருங்கள், பேப்பரில் தைக்கிறப்போ எவ்வளோ ஈஸியாக அப்படியே நம்ம கை வச்சு நம்ம சுற்றுனாவே ஈஸியாக அந்த தையல் வந்துருங்க நமக்கு. இதே துணியில் அப்படிங்கிறப்போ உங்களுக்கு புதுசாக தைக்கிறப்போ துணியிலங்கிறப்போ இந்த மாதிரி வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. அதனால் பேப்பரில் போட்டு பார்த்துக்கோங்க. இப்போ இந்த தையல் முடிஞ்சிருச்சுங்க. இது பாருங்கள் எவ்வளோ ரவுண்டாக அழகாக வந்துருங்க. நம்ம வரைகிறோம்னா அந்த வரைகிறதுக்கு மேலேயே நம்ம இந்த ரவுண்டு போட்டுக்கலாங்க. அந்த மாதிரி போட்டிங்கன்னா தான் நம்மளுக்கு நீட்டாக வருங்க. பாருங்கள், இப்போ நான் 5 தையல் போட்டாச்சுங்க. இப்போ 6வது ஸ்டெப்பு தையல் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாங்க. இது வந்து we shape தான், இந்த ப்ளவுஸ்க்கு வர we shape தான் நம்ம போட போகிறோங்க. வி ஷேப்பில் நெட்டு ஒரு தையல் போட்டுக்கோங்க. நெட் நம்ம ப்ளவுஸில் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நெட்டாக ஒரு தையல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த கொஞ்சோண்டு எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்கு இல்லைங்களா, அதை கொஞ்சம் நம்ம கட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா பேப்பரில் போடுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அப்போ கட் பண்ணி விட்டுட்டு நம்ம தையல் போட ஆரம்பிச்சுக்கலாங்க. ப்ளவுஸில் we shape போடுற மாதிரியே தாங்க இதுவுமே, அதே மாதிரியே நீங்கள் போட்டு பழகிக்கோங்க. ஊசி நம்ம குதிரையை தூக்கி விட்டு ஊசி கீழே இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம குதிரையை தூக்கணுங்க. ஊசி மேலே இருக்கிறப்பயே நம்ம குதிரையை தூக்கணும்னா தையல் வந்து மாறி போயிருங்க. எப்பயுமே அந்த முக்கு வரப்பெல்லாம் ஊசி கீழே இறக்கி விட்டுட்டு குதிரையை தூக்கிக்கோங்க. நீங்கள் அந்த we shape போடுறப்போ உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயுமே அந்த மாதிரி ஊசியை இறக்கி விட்டுட்டு குதிரையை தூக்கி விட்டு போடுங்க. இந்த வீடியோலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சி தாங்க போடுறோம். நீங்கள் இதுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு தான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கோங்க. புதுசாக டைலரு கற்றுக்கணுன்னு ஆசைப்படுறவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோ பாருங்கள். எல்லாத்துக்குமே இந்த வீடியோ வந்து யூஸாக இருக்கும்.
பாருங்கள், இப்போ we shape போட்டு முடிச்சாச்சுங்க. நான் என்ன பண்ணுறேன்னா அதுலேயே இன்னொரு டைமு we shape போட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதுவுமே இன்னும் ஈஸியாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ நான் போட்டுட்டேன் இல்லைங்களா, ஒரு வி போட்டேன். அதுலேயே பாருங்கள், நம்ம அது ஒரு டிசைனாக தெரியுங்க. இன்னொரு வி மாதிரி அதில் நம்ம பழகிறதுக்கொசரம் நம்ம போட்டுக்கலாங்க. இன்னொரு வியும் போட்டிங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாகவும் இருக்குங்க. நம்ம பழகிறதுக்கு நம்மளோட தையல் நம்ம போடுறது தாங்க தையல். நல்லா நீட்டாக போட்டுக்கோங்க, ஈஸியாக இருக்குங்க உங்களுக்கு. ஒரு ப்ளவுஸ் ஒரு சுடிதார் தைக்கிறப்போ ரொம்ப ஈஸியாக இருக்குங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்க உங்களுக்கு. இந்த மாதிரி நீங்களும் தைச்சி பழகிக்கோங்க. அடுத்தடுத்து வீடியோவில் வந்து என்னென்ன அடுத்தடுத்த ஸ்டெப்பு என்னங்கிறத நான் போட்டு விட்றேங்க, பார்த்து நீங்களும் கற்றுக்கோங்க. ஒரு டைலரிங் தொழில் கற்றுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம பிற்காலத்தில் நம்ம தைச்சி பழகிக்கிட்டோம்னா ஒரு ப்ளவுஸுக்கு பார்த்திங்கன்னா 200 ரூபாய் 250 ரூபா கூலி கூட வாங்கலாங்க. அந்த அளவுக்கு தையல் தொழில் வந்து ரொம்ப நல்ல தொழிலுங்க. இதை நான் நீட்டாக பார்த்து கற்றுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் திருப்ப முடியலன்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை வந்து நான் மடித்து வச்சு நான் திருப்பி இருக்கேங்க. ஏன்னா துணியாக இருந்தால் நம்ம அப்படியே திருப்போம் இல்லைங்களா, பேப்பரும் இந்த மாதிரி தான் வருங்க. நீங்கள் இந்த மாதிரி கூட தைச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி பேப்பர் உங்களுக்கு வருதோ அந்த மாதிரி தைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லா தையலுமே போட்டு முடிச்சாச்சு. ஃபஸ்ட்டு தையல், ரெண்டாவது பாக்ஸ் தையல், இந்த மாதிரி வந்து 6 ஸ்டெப்பு தையல் நான் போட்டு காமிச்சிருக்கிறேங்க. இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.